முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் ஊக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய் இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். முப்பத்து மூவர் என்கிற 20வது பாசுரத்திலே மறுபடியும் கண்ணபிரானையும் நப்பின்னை பிராட்டியையும் சேர்த்து எழுப்புகிறார்கள். கீழ்ப்பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியை வெறுத்து ஒரு வார்த்தை சொன்னார் போல் இருந்தது. தத்துவமன்று தகவு, இது உன்னுடைய கருணைக்கு இது சேராது என்று சொன்னார்கள். சரி, நப்பின்னை பிராட்டி என்ன பண்ணினால், சமயம் பார்த்து கண்ணனிடத்திலே இவர்களை பற்றி சொல்லி இவர்களை சேர்ப்பித்து விடலாம் என்று பொறுத்து கொண்டிருந்தாள். கண்ணன் என்ன நினைத்தான் என்னால், கருணையே வடிவெடுத்த நப்பின்னை பிராட்டியை வெறுத்து இவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்களே, அவளிடத்திலே அபச்சாரப்பட்டு விட்டார்களே, அவளிடத்திலே மன்னிப்பு கேட்கும் வரை நாம் எதுவும் செய்யக்கூடாது என்று அவன் பொறுத்திருந்தான். இது இரண்டுமே இவர்களுக்கு புரிந்தது. அந்த கீழே சொன்ன வார்த்தைக்கு இப்பொழுது அதை நன்றாக விவரித்து அதிலே தங்களுடைய தவறை உணர்ந்து அதை அழகாக மாற்றி இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். முதலிலே கண்ணபிரானை எழுப்புகிறார்கள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, 33 கோடி தேவர்கள் என்று சொல்கிறோமே, 33 இருக்கிறார்கள். ஒவ்வொரு தேவருக்கு கீழேயும் 1 கோடி பேர் இருக்கிறார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. 33 யார் என்னால் எண்மர், பதினொருவர், ஈரருவர், ஓரிருவர் என ஆழ்வார் காட்டுகிறார். அஷ்ட வசுக்கள், ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், 2 அஸ்வினி தேவர்கள். வேதமும் இதை அஷ்டௌ வசவஹா ஏகாதச ருத்ராஹ துவாதசாதித்யாஹ உபாவஸ்வினௌ என்று வேதம் கூட தெரிவிக்கிறது. அப்படி 33 தேவர்கள், ஒவ்வொருவருடைய ஆளுகைக்கு கீழே 1 கோடி தேவர்கள். இப்போ 30 முக்கோடி 33 அமரர்க்கு முன் சென்று, அந்த அமரருக்கு முன் சென்று அவர்களுக்கு கட்டம் வருவதற்கு முன்னாலேயே நீ போய் என்ன செய்கிறாய்? கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். அவர்களுடைய நடுக்கத்தை போக்கக்கூடிய மிடுக்கை உடையவனே துயிலெழாய், எழுந்திருக்க வேண்டும். என்ன அர்த்தம்? இவ்வளவுதான் அர்த்தம் நம்மால் சொல்ல முடியும். ஆனால் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்கிற ஆச்சாரியர் இந்த ஒரு வரிக்கு 10-15 அர்த்தங்கள் காட்டுகிறார். அப்படியே அவர்களுடைய பாவம் என்ன என்று காட்டிக்கொண்டே போகிறார். 33 கோடி பேர் வந்தால்தான் நீ அனுகிரகம் பண்ணுவாயா? ஆண்களாக இருந்தால்தான் அனுகிரகம் பண்ணுவாயா? தேவர்களாக இருந்தால்தான் அனுகிரகம் பண்ணுவாயா? எங்களை போன்ற அபலை பெண்கள், எங்களை போன்று 5 லட்சம் பேர்கள் இருந்தால் அனுகிரகம் பண்ண மாட்டாயா? கடைசியாக அவர் கேட்கிறார், உன்னை தவிர வேறு பிரயோஜனம் கேட்பவர்களுக்கு தான் நீ அனுகிரகம் பண்ணுவாயா? உன்னையே பரம பிரயோஜனமாக கேட்கக்கூடிய எங்களுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாயா என்றெல்லாம் ரொம்ப அழகாக அடுக்கிக் கொண்டே போகிறார். அப்படிப்பட்ட கலியே துயிலெழார். 33 அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய். செப்பமுடையாய் என்னால் அந்த ஆர்ஜவம், நேர்மைன்னு சொல்லுவார்கள். நன்னா இருக்கிறது உன்னுடைய நேர்மை. தேவர்களுக்கெல்லாம் கட்டப்பட்டு நீ காரியத்தை பண்ணுகிறாய். எங்களுக்காக போய் நீ எந்த யுத்தமும் பண்ண வேண்டாம், வெறுமை துயில் எழுந்தாலே போரும். ஆனால் அதை கூட நீ செய்யாமல் இப்படி இருக்கிறாயே, இதுதான் உன்னுடைய ஆர்ஜவமா? செப்பமுடையாய். திரளுடையாய், இதுதான் உன்னுடைய ஆற்றலா? உன்னுடைய ஆற்றலை எல்லாம் விரோதிகளிடத்திலே காட்ட வேண்டும். அபலை பெண்களால எங்களிடத்திலே காட்டுகிறாயே. செப்பமுடையாய் திரளுடையாய். செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். அதாவது விரோதிகளுக்கு அந்த விரோதிக்கு தோல்வி பயமாகிற ஜுரத்தை கொடுக்கக்கூடிய எம்பெருமானே, விமலன், தோஷமில்லாதவனே என்று கண்ணபிரானை எழுப்பினார்கள். மேல் பாதியிலே நப்பின்னை பிராட்டியை எழுப்புகிறார்கள். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னங்காய். அவருடைய வடிவழகை வர்ணிக்கிறார்கள். பொற்கலசம் போன்ற திருமுலை தடங்கள், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிவந்த திருவாய் சிறுமருங்குல் என்ன அந்த இடையழகையெல்லாம் வர்ணித்து, இந்த அழகையெல்லாம் நீ கொண்டிருக்கிறாயே, இந்த அழகையெல்லாம் கொண்டு கண்ணபிரானை வசப்படுத்தி அவனை எங்களுக்கு நீ பெற்றுத்தர வேண்டுமே தவிர அந்த காரியத்தை செய்யாமல் நீ வெறுமனே இருக்கிறாயே. நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். திருவே என்னால் ஸ்ரீ மகாலட்சுமி. இவள் நீலாதேவியினுடைய அவதாரம் தானே, ஆனால் ஏன் திருவே என்று சொல்கிறார்கள் என்னால், இந்த அவதாரத்திலே அந்த திருவான ஸ்ரீ மகாலட்சுமி பண்ணக்கூடிய புருஷகாரத்தை பண்ணுவதற்கு நீதானே இருக்கிறாய். அப்பொழுது நீதான் எங்களுக்கு திரு. அப்ப திரு பண்ணக்கூடிய அந்த புருஷகார காரியத்தை நீ பண்ண வேண்டும். திருவே துயிலழாய். நீ சரி என்ன நப்பின்னை பிராட்டி சொன்னால், உங்களுக்கு என்ன வேண்டும், இந்த நோன்புக்கு உங்களுக்கு என்ன வஸ்துக்கள் எல்லாம் வேண்டும் என்னால், அதற்கு இவர்கள் பதில் தெரிவிக்கிறார்கள்.
உக்கமும் தட்டொளியும் தந்து, உக்கம் என்னால் விசிறி, தட்டொளி என்னால் கண்ணாடி. உக்கம் எங்களுக்கு வேண்டும், தட்டொளி வேண்டும். இதெல்லாம் எடுத்துட்டு போய் யமுனைக்கரைக்கு போய் ஏதோ ஒரு இந்த ஒரு நோன்பை நோற்கப் போகிறோம். ஏன்னா இதுதான் நாட்டார் எங்களுக்கு இட்ட பணி. ஆனால் எங்களுக்கு வேண்டியதையும் நீ ஒன்று தர வேண்டும். அது என்னவென்னால் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனையும் தந்து, உன் மணாளனான கண்ணபிரானையும் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த பெரிய தானத்தை நீ பண்ண வேண்டும். அப்படி பண்ணி இப்போதே எம்மை நீராட்டு, இப்பொழுதே நாங்கள் அந்த மார்கழி நீராட்டத்திலே அன்வயிக்கும்படி செய்ய வேண்டும் என்பது சாதாரண பொருள். ஆனால் இப்பொழுதே உங்கள் இருவருடைய கருணை மழையிலே எங்களை நீராட்ட வேண்டும் என்பது மிக மிக உயர்ந்த பொருள், ஆழ்பொருள், சுவாபதேசம் என்று இந்த எம்பெருமானுடையவும் பிராட்டியினுடைய கருணை மழையிலே தாங்கள் நனைய வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும், அதை களைப்பார பருக வேண்டும் என்று இந்த 20வது பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.